மயிலாடுதுறை அருகே நண்பன் மேல் உள்ள கோபத்தில் நண்பனின் தாயாரை ஏமாற்றி அழைத்துச் சென்று பாலியல் ரீதியாக அத்துமீற முயன்ற இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளனர். நண்பன் மீதான ஆத்திரம் பாலியல் அத்துமீறலில் முடிந்தது எப்படி?
மயிலாடுதுறை அருகே குத்தாலம் காவல் சரகத்திற்கு உட்பட்ட மல்லியம் கிராமத்தைச் சேர்ந்தவர் 30 வயதான கணேசன். இவர் கடந்த 16ஆம் தேதி அதே பகுதியைச் சேர்ந்த நண்பர் முகமது பைசல் என்பவருடன் சேர்ந்து ஒன்றாக மது அருந்தியுள்ளார். போதை தலைக்கேறிய பின் இருவரும் மயிலாடுதுறை சித்தர்காட்டில் உள்ள உணவகம் ஒன்றில் இரவு உணவு சாப்பிட்டுள்ளனர். அப்போது மது போதையில் இருவருக்கும் இடையே பேச்சுவார்த்தை முற்றி கைகலப்பாக மாறியுள்ளது. கணேசன் கடும் போதையில் மயிலாடுதுறையிலேயே இருந்துவிட முகமது பைசல் மட்டும் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்பொழுது இரவு நீண்ட நேரமாகியும் தனது மகன் வீட்டிற்கு வராததால் வாசலிலேயே காத்திருந்த கணேசனின் தாயார் போதையில் பைக்கில் வந்த முகமது ஃபைசலிடம் தனது மகனை பார்த்தாயா என்று கேட்டுள்ளார். அதற்கு முகமது ஃபைசல், உங்கள் மகன் குடித்துவிட்டு மல்லியம் சுடுகாட்டில் விழுந்து கிடக்கிறான் என கூறியுள்ளார். இதை நம்பிய கணேசனின் தாய் முகமது ஃபைசலின் வண்டியில் அமர்ந்து சுடுகாட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு கணேசனின் மீதுள்ள ஆத்திரத்தில் அவரது தாயாரிடம் அத்துமீறி முயற்சித்து தாக்குதலில் ஈடுபட்டுள்ளார். அவனிடமிருந்து தப்பித்து வீட்டிற்கு வந்த பெண் தனது குடும்பத்தினரிடம் நடந்த சம்பவத்தை கூறி கதறி அழுதுள்ளார். ஆத்திரமடைந்த கணவர் சேகர் மற்றும் மகன் கணேசன் ஆகிய இருவரும் முகமது ஃபைசலின் வீட்டிற்கு சென்றபோது அவர் வீட்டில் இல்லை. இதனால் வீட்டில் இருந்த முகமது ஃபைசலின் தாயார் அபுரோஜாவை இருவரும் சேர்ந்து தாக்கியுள்ளனர். இதையடுத்து இரு தரப்பினரும் குத்தாலம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். கணேசன் தரப்பு புகாரை போலீசார் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றி அனுப்பி வைத்தனர். புகாரின் பேரில் ஃபைசல் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மயிலாடுதுறை கிளை சிறையில் அடைத்தனர். நண்பரின் மீது உள்ள கோபத்தில் அவரது தாயாரிடம் இளைஞர் அத்துமீற முயற்சித்த சம்பவம் மயிலாடுதுறை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.